வணக்கம், இது Govin Blue Tarot. நீங்கள் ட்ரிபிள் த்ரீயை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இது வந்து ஒரு தெய்வதையோட நம்பரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கான செய்தி, அதை நீங்கள் கேளுங்க. அதுதான் இங்கே இங்கே வந்து ஒரு சிக்னிஃபிகேட்டிவ் மெசேஜ் இருக்குது. அதன் பிறகு நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு ஆரக்கல் செய்தியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரிபிள் த்ரீ இந்த செய்தியை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இந்த சிக்னிஃபிகேட்டிவ் மெசேஜ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்கே சொல்லி பார்க்கல, அதனால ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, ட்ரிபிள் த்ரீ ஏஞ்சல் நம்பரை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஹிட் the road, ஏதேனும் ஒரு பயணம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, பயணத்துக்காக நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, அல்லது வீடு மாறுறீங்க, உங்களை வந்து இருக்கிற வீட்டிலிருந்து வெளியே போன்னு சொல்லியிருப்பாங்க. வீடு மாறுறது, வீடு குடி போடுறது, புது வீடு, ஒரு பயணம், இன்னொரு ஊருக்கு போறது, அல்லது ஏதாவது ஒரு சின்ன பயணத்தை கூட நீங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. அல்லது உங்களை சந்திக்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வீடு மாறி உங்களோட கொஞ்ச நாள் தங்க போறாங்க, அல்லது அவங்களும் வந்து வேறு ஒரு ஊர்ல இருந்து உங்களோட தான் வந்து இப்ப இந்த ரெண்டு மாசம் இருப்பாங்க, ஒரு மாசம் வந்து இருக்கிறது, அந்த மாதிரியும் இங்க சொல்லப்படுது. அதே சமயத்துல நீங்க ட்ரிபிள் த்ரீயை தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா? அப்ப ட்ரிபிள் த்ரீயை தேர்ந்தெடுத்தவங்க கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த செய்தியில குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் நீங்க ஒரு ஆசிரியரா இருப்பீங்க. மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்றது, நல்லதை எடுத்து செய்யறது, ஆஹ் ஒரு ஆன்மீகவாதியாகவும் நீங்க இருப்பீங்க. அதே சமயத்துல புத்தி கூர்மை உங்களுக்கு அருமையா இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த ஆளா எப்படி சொல்றது, ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறது, அதை எடுத்து படிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ட்ரிபிள் த்ரீயை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு. அதே சமயத்துல நீங்க வந்து அதேதான் ஒரு ஆசிரியர், டாக்டர், லாயர்ஸா கூட இருப்பீங்க. ஆஹ் ரொம்ப நல்லா எப்படி சொல்றது, தெரியாதவங்களுக்கு கூட நல்ல ஒரு வழிகாட்டியா நீங்க இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்லப்படுது triple three. So hit the road. And அது மட்டும் இல்லாமல் இந்த த்ரீ மூன்று அப்படிங்கிறது ஜூபிட்டர், குரு, குருவை ரூலிங் பிளானட், அவங்க தான் அந்த குறிக்கக்கூடியது. அப்போ ஜூபிட்டர்னு சொல்லும் பொழுது டீச்சர்ஸ், ஸ்பிரிச்சுவலிஸா, குரு, லீடர்ஸ், அந்த மாதிரி மேனேஜர்ஸா, மற்றவர்களுக்கு அறிவை கொடுக்கறது, வழி நடத்துறது, சொல்லி கொடுக்கறது, ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது, அறிவு தன்மை மிகவும் கூர்மையாக இருக்கும், ரொம்ப அறிவு தன்மை இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டே இருக்கிறது, இது நான் தெரிஞ்சுக்கணும், இதை நான் படிக்கணும், இதில் அப்படி என்ன இருக்கு, இதையே அவங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத போய் அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறது, அந்த மாதிரியும் இங்க சொல்றாங்க. ஸோ ஹிட் the road, அதுதான் நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு பயணம், அல்லது நீங்க ஏதாவது ஒரு பயணத்தை நோக்கி போறது, உங்களை யாராவது வேறு ஒரு ஊர்ல இருந்து வர்றது, உங்களை வீடு மாற சொல்லியிருப்பாங்க, வீட்டு விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு வீடை வந்து புதுப்பிக்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வீட்டுல போய் இருக்கிறது, அல்லது ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போறது, அந்த மாதிரி ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. ஹிட் the road. நம்ம டெரோவை நம்ம ஷஃபிள் பண்ணி பார்த்துருவோம். ட்ரிபிள் த்ரீ இந்த தேவதை என்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? ட்ரிபிள் த்ரீ மூன்று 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 இந்த தேவதையின் செய்தி என்ன? இந்த குரூப் ட்ரிபிள் த்ரீயை தேர்ந்தெடுத்தவர்கள் மூன்று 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 தேவதைகளை தேவதை எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த ட்ரிபிள் த்ரீ தேவதை என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? ஒன்று இரண்டு மூன்று செய்திகள் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம இந்த ஷேடோவிலையும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். இந்த முறை பார்ப்போம் அவங்களும் என்ன சொல்ல இருக்கிறாங்க. நம்ம இவங்களை அப்புறம் பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு குவீன் ஆஃப் கப்ஸ். நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நீங்க வந்து ஒரு டீச்சரா இருப்பீங்க, ஒரு குருவா இருப்பீங்க, டியூஷன் எடுத்து நடத்துறது, ப்ரைவேட்டா நீங்க ஒருவேளை ஒரு அட்மின்னா இருப்பீங்க, ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, உங்களுக்கு இருக்கிற ஒரு திறமை, ஒரு பாட்டு கிளாஸ் எடுத்து நடத்துறது, ஒரு கணக்கு பாடத்தை எடுத்து ஒரு நாலு பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லி கொடுக்கறது, அந்த மாதிரி தான் இங்க. ஏன்னா குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மென்மையானவங்க. எது இருந்தாலுமே வந்து அவசரப்பட்டு வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட மாட்டீங்க, எதையுமே பெருசா காட்டிக்க மாட்டீங்க. எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு எளிமையா என்ன ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் அது பெருசா வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. ரொம்ப எளிமையானவர்கள். குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மனதளவுல ரொம்ப அன்பானவர்கள். நீங்க அன்பு நமக்கு கிடைக்கலன்னா என்ன, நம்ம அன்பு கொடுப்போமே அந்த மாதிரி. அதே தான் Queen of Cups is all about guiding people, ஒருத்தவங்களை வழி நடத்துறது. அப்ப அந்த மாதிரி ஒரு துறையில நீங்க விருப்பப்படலாம், அல்லது நீங்கள் இப்பொழுது அதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை எடுத்து முயற்சி பண்ணி படிக்கிறது, அந்த மாதிரியும் இங்க சொல்றாங்க. குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஒண்ணு ஒருத்தவங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆஃபர் கொடுக்க இருக்கிறீங்க, நான் உனக்கு இந்த வாய்ப்பை தரேன் அப்படிங்கிறதும், அல்லது உங்களை நோக்கி ஏதேனும் ஒரு வாய்ப்பு வர இருக்கு அப்படிங்கிறது குவீன் ஆஃப் கப்ஸ். ஆனா ரொம்ப இதை பொறுமையா தான் இதை நீங்க கையாளுவீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க Queen of Cups. Heart of the ரீடிங்ல பாத்தீங்களா, நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ட்ரிபிள் த்ரீ வந்து மேனேஜர்ஸ், லீடர்ஸ், ஆசிரியர்கள், இரண்டு செய்தியுமே இங்க அதே தான் சொல்றாங்க. எம்ப்ரர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஹிட் the road அப்படிங்கும் பொழுது அதே தான், நீங்க ஒரு வேலை விஷயமாக வெளியூருக்கு போறது, வேலை விஷயமாக இன்னொரு ஊருக்கு பயணம் செல்றது, ஒரு டிரான்ஸ்ஃபர் இங்க நடக்குது. டிரான்ஸ்ஃபர்னா இந்த கம்பெனில இருந்து நீ நாங்க வந்து உன்னை வேறு ஒரு கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம் அப்படிங்கிறதும், இந்த கம்பெனில நீ இந்த ஊர்ல இருந்துட்ட, ஆனா அதே கம்பெனி இன்னொரு ஊர்ல இருக்கு, நீ அங்க போய் வேலை செய்ய போற, அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் இங்க நடக்குது. இப்ப ஏதோ ஒரு மாற்றம் இங்க நடக்குது. இருக்கிற வேலையையே விட்டுட்டு நீங்க இப்ப இன்னொரு வேலையை நோக்கி போறது, அதாவது மத்தவங்களை வழி நடத்துறது, சொல்லி கொடுக்கறது, ஆஹ் நம்மளும் இதை பத்தி நம்ம இன்னும் நிறைய கத்துக்கணும், எனக்கு இதுல ஆர்வம் இருக்கு, அதனாலதான் நான் இந்த வேலையை மாற்றம் இருக்கு, அதைத்தான் இங்க இந்த ரெண்டு செய்திகளுமே இங்க சொல்றாங்க.
அதே சமயத்துல இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன், இது எல்லாருக்கும் பொருந்தாது, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும். ஏதேனும் உங்களை வந்து நீங்க ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப எதுவும் சத்தமா பேச மாட்டீங்க, எதையுமே வந்து குரலை ஏத்தி பேச மாட்டீங்க, எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போவீங்க அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சில பேர் உங்ககிட்ட வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. இவங்க என்ன சொல்லிட போறாங்க, இவங்க என்ன செஞ்சிட போறாங்க, இவங்களை நம்ம வந்து வேற ஒரு கம்பெனிக்கு மாத்துவோம், வேற ஒரு கம்பெனிக்கு, வேற ஒரு அதேதான் வேற ஒரு ஊருக்கு மாத்துவோம், அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இங்க நடக்கலாம். ஆனா அங்கிட்டு நீங்க போகும் பொழுது எம்பரர் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்கப்படுது, மதிக்கும்படி பொறுப்புகள் கொடுக்கப்படுது, மற்றவர்கள் உங்களை மதிக்கும்படி, ஆஹ் அந்த மாதிரி அது அதுதான் கிட்டத்தட்ட எதுன்னு ஒரு நல்ல பொறுப்பு, நல்ல ஒரு உயர்ந்த பொறுப்பு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், அடேங்கப்பா, இது கண்டிப்பாக வெற்றி தான். அப்ப நான் முன்னாடி சொன்னது போலதான் இங்க சொல்லப்படுது அப்படிங்கிறது இங்க தெரியுது. நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம் போ அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி உங்களை வந்து ரொம்ப பயன்படுத்தியிருப்பாங்க, ரொம்ப மென்மையானவங்க தானே, இவங்க என்ன சொல்ல போறாங்க, இவங்களை இந்த வேலையை விட்டு தூக்கிடலாம், இவங்களை இந்த வீட்டுல இருந்து தூக்கிடலாம், இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப மென்மையானவங்க. ஆனா போற இடம், அடுத்த இடம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது புது வீடா இருக்கட்டும், ஒரு புது ஊரா இருக்கட்டும், ஒரு புது ஆஃபீஸ், புது உத்தியோகமா இருக்கட்டும், அங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமான ஒரு மரியாதைக்கு தரக்கூடிய ஒரு உத்தியோகம் உங்களுக்கு அமையும். மற்றவர்களுக்கு நீங்க வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி, அதேதான் நல்ல ஒரு வெற்றி செய்தி தான். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது உங்களை பாராட்டுவாங்க, உங்களை புகழ்வாங்க, உங்களை மதிப்பாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல பல ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா உங்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை வந்து அதிகமாகவே இங்க சொல்லப்படுது. இது நம்ம ஷேடோல பார்த்தோம் இல்லையா, டூ ஆஃப் வான்ஸ், அதே தாங்க. அப்போ டூ ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும்பொழுது இது கிட்டத்தட்ட ஒரு கிராஸ் ரோட் தான். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், அதே தான். அப்போ இந்த ஹிட் ரோட் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்க வாழ்க்கையில நடக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது இல்லையா, இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம மாற போறோம். இப்போ நான் வந்து முன்னாடி நீங்க வந்து பல வருஷம் நீங்க வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு டீச்சரா இருந்திருப்பீங்க, பல வருஷம் வந்து ஒரு கம்பெனியில மேனேஜரா இருந்திருப்பீங்க. அந்த வேலையில இருந்து நீங்க மாறலாம். உங்களை வந்து ஒரு இடம் மாற்றம், ஒரு ஊரு மாற்றம், பதவி மாற்றங்கள், டூ ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது நீங்க தான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போறீங்க. நம்ம இப்ப என்ன செய்ய போறோம் அடுத்து, இந்த மாதிரி வாய்ப்புகள் நம்மளை நோக்கி வந்தா நம்ம அதை எடுக்கலாமா, அல்லது நம்மளே ஒரு வாய்ப்பை தேடி போவோமே, நமக்குன்னு கிடைக்கும் இல்லையா, நமக்குன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஆஹ் அந்த மாதிரியான யோசனை தான் இந்த டூ ஆஃப் வான்ஸ். ஸோ என்ன இருந்தாலும் சரி, டூ ஆஃப் வான்ஸ் வந்து மறைமுகமான என்ன ஒரு செய்தி. கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் த்ரீ தேவதை செய்தியை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கடல் தாண்டி போறதுக்கான வாய்ப்புகளும் இங்க சொல்லப்படுது. கடல் தாண்டி போய் அங்க நீங்க வந்து ஒரு வேலையில அதே தான் உங்களுக்கு அமையிறது, நல்லபடியா ஒரு வேலை அமையிறது, அது ஒரு புது இடமாவும் இருக்கும், புது வேலையே இருக்கும். அதே சமயத்துல ஒரு நல்ல மதிக்கும்படி ஒரு பதவி உங்களுக்கு கொடுக்கப்படுது. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாசிப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ட்ரிபிள் த்ரீ.
கடைசியாக நம்ம வந்து ஒரு ஆரக்கல் செய்தியை நம்ம எடுத்துருவோம். ட்ரிபிள் த்ரீ இந்த தெய்வதை நம்பரை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆரக்கல் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ரிபிள் த்ரீ இந்த தேவதை நம்பரை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆரக்கல் செய்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நம்ம அவங்கள பார்க்கலாங்க என்ன சொல்றாங்கன்னு. லைஃப் is a mystery. கடவுளே, இப்பதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, டூ ஆஃப் ஒன்ஸ், நம்ம இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம், லைஃப் is a mystery, புரிஞ்சிக்கவே முடியலையே வாழ்க்கை, நல்லபடியா தானே என் வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது, திடீர்னு என்ன இப்படி ஒரு மாற்றம், திடீர்னு என்ன என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என்னை என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டுட்டு ஆஹ் இப்ப நான் என்ன செய்ய போறேன், லைஃப் is a mystery. ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு புலி மாதிரி பாக்குறோம் இல்லையா, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் இங்க ஒண்ணு நடக்க இருக்கு. அதே சமயத்துல நம்ம இங்க நம்பர் எட்டு பாக்குறோம். எட்டு அப்படிங்கும் பொழுது ஒரு வளைவு வருது இல்லையா, அந்த எட்டுல வந்து ஒரு வளைவு வருது. அந்த வளைவுங்கிறது ஒரு மாற்றம் நடக்கும், ஆஹ் ஏதோ ஒரு சில விஷயங்களை விழுந்து தான் ஏந்திரிப்போம். ஆஹ் அதுதான் அந்த எட்டு. எனக்கு எனக்கு எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு பெருசா தெரியல. எயிட் வந்து it's like an infinity, போனது திரும்பி வரப்போகுது. அதே சமயத்துல போனது போகட்டும், புதுசா உன்னை மறுபடியும் உனக்கு வர இருக்கு. அதே சமயத்துல எட்டு வந்து ஒரு வளைவு இருக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்துல விழுந்து தான் எழுந்திருப்போம், ஒரு மாற்றம் ஒண்ணு நடக்க இருக்கு. அதே செய்தி தான். There is a எப்படி சொல்றது, there is a change and transfer, transformation, அதுதான் இங்க நடக்குது. என்ன இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் டூ ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்றதும் விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்க இருக்கு. அது ஒரு வெற்றிகரமான செய்தியாகவே உங்களுக்கு அமையும். ஆஹ் அது மட்டும் இல்லாம மதிக்கும்படியே உங்களுக்கு இது அமையும். ஸோ ட்ரிபிள் த்ரீ தேவதை செய்தியை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது ஒரு பொதுவான வாசிப்புங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. நீங்க ட்ரிபிள் ஃபோர் நான்கு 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 தேவதைகளின் செய்தியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இங்க வந்து ஒரு சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு டெரோ, அப்புறம் ஒரு ஆரக்கல். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்துல வச்சுட்டு நீங்க பாருங்க. சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். Triple four angels together. Ah together அப்படின்னு சொல்லும் பொழுது ஹார்மனி. ஹார்மனினா என்ன? நீ யாரு எனக்கு தெரியாது, ஆனா எல்லாரும் ஒன்னா இருந்து இந்த வேலையை செய்வோமே, ஒரு ஒற்றுமையோடு செய்யறது, ஒரு நல்ல நல்லிணக்கம், ஆஹ் அந்த மாதிரியாக இருந்து நம்ம இதை செய்வோமே. குடும்பம்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு யாருமே பேசாம இருக்கிறீங்க அப்படின்னாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் ஒன்னா கூட போறீங்க அப்படிங்கிறது, எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உதவி செய்ய போறீங்க, அந்த மாதிரியான ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. ட்ரிபிள் ஃபோர் மெசேஜ். நம்ம இப்போ வந்து டெரோவை நம்ம ஷஃபிள் பண்ணி கேட்போம். ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறது என்ன? ட்ரிபிள் ஃபோர் அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல வந்து ஓய்வு, திருமணம், அதே மாதிரி வாய்ப்புகளை நான் நிறைய இழந்துட்டேன், எனக்கு வாய்ப்புகள் மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் இங்கு சொல்லப்படுது. அப்ப திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் உங்களுக்கு நடக்கலாம், அல்லது வரன்கள் உங்களை நோக்கி வரலாம். அது ரொம்ப வேலை வேலை வேலைன்னு இருந்திருப்பீங்க, ஓய்வுக்காக காத்துட்டு இருக்கீங்க. நான் ஒரு வாரம் நான் லீவு போட்டேன், ஓய்வு எடுக்க போறேன், அந்த மாதிரியும் ஒரு செய்தி. நான்கு மூன்றாவது செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாய்ப்புகள்லாம் நிறைய நான் இழந்துட்டேன், இனிமேல ஏதேனும் வாய்ப்புகள் என்னை நோக்கி வருமா, அதுக்கு உண்டான முயற்சிகள் நான் போட்டிருக்கேன், ஏதேனும் எனக்கு கை கூடுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் இந்த ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல் சொல்லப்படுது. ஸோ டுகெதர் அப்படிங்கிறது அதே தான். அப்போ ஏதோ ஒரு விஷயம் இங்கே கை கூட போகுது. பார்ப்போம் அவங்க இங்கே என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. டெரோ செய்திகள், ட்ரிபிள் ஃபோர் தேவதை செய்திகள் என்ன? ட்ரிபிள் ஃபோர் தேவதை நம்பரை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்களுக்கு டெரோ என்ன செய்தி சொல்றாங்க? ட்ரிபிள் ஃபோர் தேவதை நம்பர், தேவதை தேர்ந்தெடுத்தவர்கள், ட்ரிபிள் ஃபோர் தேவதை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ தேவதைகள் என்ன செய்தி சொல்றாங்க? ஒன்று, இரண்டு, நம்ம இவங்களை எடுக்கிறோம் மூன்று, கட பிறகு கடைசியாக நம்ம இந்த ஷேடோவை நம்ம செய்தியாக எடுக்க போகிறோம். நம்ம ஷேடோவில் உள்ள செய்தியை நம்ம பிறகு பார்க்கலாம். நம்ம முதல் செய்தி உங்களுக்கு டெம்பரன்ஸ். அடேங்கப்பா, பாருங்களேன், நீங்க தேர்ந்தெடுத்தது ட்ரிபிள் ஃபோர் ஃபோர். இந்த நான்கு அப்படிங்கிறது இரண்டு இரண்டு இல்லையா, சமம். இவங்களோட கையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு, அதுவும் நான்கு. அப்ப கண்டிப்பாக உங்களுக்காக இந்த செய்தி டெம்பரன்ஸ் அப்படிங்கிறது எதையும் உங்களால சமாளிக்க முடியும். அதே சமயத்துல இவங்களும் இரண்டு இரண்டுன்னு காட்டும் பொழுதும் நான்கு அப்படிங்கும் பொழுதும் டெம்பரன்ஸ் அண்ட் டுகெதர், இது வந்து இப்பொழுது சமமாக வரப்போகுது, இது அனைத்தும் ஒற்றுமையாக வரப்போகுது, இதை வந்து நீயும் சமாளிச்சிருவ, உன்னால முடியாத எதுவுமே இல்லை. அந்த மாதிரி டெம்பரன்ஸ் அப்படிங்கும் பொழுது முதல் செய்தியே ரொம்ப அழகான ஒரு டிவைன் மெசேஜ். டிவைன் மெசேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது தேவதைகளும் உங்க கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறது முதல் செய்தியாகவே சொல்லப்படுது. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நம்ம பார்த்துடலாம். Wow, nine of pentacles. Hmm nine of பென்டகிள்ஸை வைத்து பார்க்கும் பொழுது பூஜ்ஜியத்துல இருந்திருப்பீங்க. பூஜ்ஜியத்துல இருந்து ஏதோ ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிட்டு செஞ்சுக்கிட்டு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைப்பா போட்டிருப்பீங்க. இந்த முறை அதனுடைய லாபத்தையும் அல்லது பாராட்டுகளோ அல்லது உங்களுக்கு ப்ரொமோஷனோ அல்லது ஒரு அங்கீகாரமோ ஏதோ ஒண்ணு கிடைக்க இருக்கு. அதே சமயத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய முயற்சிகள் போட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த முறை உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வர இருக்கு. முதல் செய்தியே டிவைன் மெசேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இரண்டாவது செய்தி உங்களுடைய விருப்பங்களும் இங்க கிடைக்க போகுது. அது என்ன வேணாலும் இருக்கலாம் இல்லையா? ஒரு வேலை இருக்கலாம், அங்கீகாரங்களா இருக்கலாம், ஒரு லாபங்கள் நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப நாளா நான் இதுக்கு உழைச்சிருக்கேங்க, ஏதாவது லாபங்கள் எனக்கு வர இருக்குன்னு எனக்கு தெரியும், அது வருமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா வரும். முதல் செய்தியே தேவதை ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறாங்க, இது வரும், அமையும், கூடும், அப்படி ஒன்று கூடும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து சிக்னிஃபிகேட் மெசேஜும் டுகெதர், ஆ இது கை கூட போகுது. இரண்டு செய்திகளுமே இங்க அப்படித்தான் சொல்றாங்க. த மூன், இந்த மூன் அப்படிங்கும் பொழுது அதே தான் நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, எனக்கு கிடைக்குமா, இது வருமா, இது அமையுமா, இது சேருமா, ஆஹ் ரொம்ப பயமா இருந்தது, தேவதை எனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்களா, நான் கும்புற தெய்வம் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குதா அப்படின்னு ஏதோ ஒரு குழப்பத்துல கூட இருந்திருப்பீங்க. ஆஹ் அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்த moon. But whatever it is, என்ன இருந்தாலும் சரி, இது அனைத்தும் உங்களுக்கு நல்ல செய்தியாகவே கைகூடும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஷேடோல ஆடேங்கப்பா, பாத்தீங்களாங்க, சன், சூரியன், மூணு, அதாவது நிலாவுக்கு பிறகு சூரியன் அப்படிங்கும் பொழுது அதே தான் நம்ம இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, கை கூடும், இது நடக்கும். அப்ப ஏதேனும் உங்களுக்கு குழப்பங்கள் இருந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னாலும் அது அனைத்தும் கை கூட போகுது. முதல் செய்தியே உங்களுக்கு ஒற்றுமை, இது கை கூடும். அப்புறம் இரண்டாவது டெரோ செய்திகளை என்ன சொல்றாங்க, முதல் செய்தி டெரோ வந்து டிவைன், அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. லாபங்கள், அங்கீகாரங்கள், பாராட்டுகள், வேலை வாய்ப்புகள் ஏதேனும் காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இது அனைத்தும் கைகூடும். குழப்பமா இருந்தது, பயமா இருந்தது, சந்தேகமா இருந்தது, என்ன என்ன என்னன்னு தெரியல, சூரியனே வந்துட்டாரு. சூரியன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அமைஞ்சாலும் சரி, அது ஒரு நேர்மறையாகவே உங்களுக்கு கொடுக்கப்படும், அது நேர்மறையாகவே அமையும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல்ஸ், வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையான ஒரு வாசிப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஆரக்களையும் கேட்டுருவோம். ட்ரிபிள் ஃபோர் இந்த தேவதை நம்பரை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆரக்கல் என்ன செய்தி சொல்றாங்க, அவங்களே வந்திருக்கிறாங்க. நம்ம பார்ப்போம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. Take time out, wow, take time out. நீங்க இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறது டெரோவை பொறுத்த வரைக்கும் ஒரு திருமணம், வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணமாக போகுதுன்னா கை கூட போகுது. அதே சமயத்துல வேலை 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 வேலை, ஓய்வு எடுக்க போறீங்களா, டேக் டைம் அவுட், ஓய்வு எடுக்கணும், ஓய்வு எடு, போதும், நிறுத்து, கொஞ்சம் பொறுமையா இரு, நினைச்சது கை கூட போகுது. நீ நேர்மறையா இருக்கல, நீ நம்பிக்கையோட இருக்கல, இந்த பிரபஞ்சத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கல, அவ்வளவுதான், அனைத்தும் கை கூடும். இந்த ஒன்பது அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்ட வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் எனக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பது அப்படிங்கிறது முருகனுடைய நம்பர், அதே சமயத்துல பூமாதேவி, ஆதி பராசக்தியோட நம்பர் தான் இந்த ஒன்பதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் கத்துக்கிட்ட வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தது அப்படிதான் இந்த இரண்டு. இவர்கள் அனைவருமே ஆளக்கூடியவர்கள் இல்லையா, எது இருந்தா என்ன பாத்துடலாம், எல்லாமே சேர்த்தும் வைப்பாங்க, நினைச்சாங்கனாலும் பிரிச்சும் வைப்பாங்க.
அந்த மாதிரி தான். ஸோ எதையுமே ஆளக்கூடிய நம்பர் ஒன்பது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. டேக் டைம் அவுட், ஓய்வெடு, பொறுமையா இரு, உனக்கு வர வேண்டியது வரும். சூரியனே வந்த பிறகு இது அனைத்தும் உங்களுக்கு நேர்மறையாகவும் உங்களுக்கு அமையும். இது ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு செய்தியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ட்ரிபிள் ஃபோர் இது ஒரு பொதுவான வாசிப்பு. ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல்ஸ். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. நீங்க ட்ரிபிள் சிக்ஸ் நம்பரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது ஆறு ஆறு ஆறு. இந்த ட்ரிபிள் சிக்ஸ் தேர்ந்தெடுத்தவங்க உங்களுக்கு வாழ்க்கையில எந்த குறையும் பெருசா இருந்திருக்காது. கண்டிப்பா ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கும், இன்ப துன்பங்கள் இருக்கும், சவால்கள் இருந்திருக்கும், மேடு பள்ளங்கள்லாம் இருந்திருக்கும். நான் அதை பத்தி சொல்லலைங்க. நான் சொல்றது ஒரு குறை இல்லாத வாழ்க்கை. வீடு இருக்கும், வாசல் நல்லா இருக்கும், ஏதாவது ஒரு வண்டி வச்சிருப்பீங்க, ஒரு பைக் வச்சிருப்பீங்க, ஒரு சைக்கிள் வச்சிருப்பீங்க, ஒரு காடி வச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஒரே வேலையில சீரா இருப்பீங்க, ஒரே வேலையில இருப்பீங்க, பல வருஷம் அந்த அந்த வேலையில தான் இருந்திருப்பீங்க. அது நான் இது வந்து எல்லாருக்கும் பொருந்தோன்னு இல்லை, ஒரு சில பேருக்கு ஏதாவது ஒரு செய்தி பொருந்தலாம். ஒரே வேலையில சீராவே அதிலே இருந்திருப்பீங்க. அதே தான் காசு பணம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கை நிறையா சம்பாதிக்கிறோமோ அதுக்கேற்றாவர் போல நல்ல ஒரு செலவுகளும் இருக்கும். உங்களுக்கு பிடித்த செலவுகளும் நீங்கள் பண்ணுவீங்க. பயணங்கள் நிறையா உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் இந்த ட்ரிபிள் சிக்ஸ். ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து எந்த ரூலிங் பிளானட் சிக்ஸ் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் இது வந்து குறிக்கக்கூடியது. அதே மாதிரி குடும்பத்துல வந்து நீங்க தான் வந்து கொடுக்கிறவர்களாக இருப்பீங்க. நிறைய கொடுத்து பண்றது, நான் பாத்துக்கிறேன், நான் கொடுக்குறேன், நான் செய்யறேன்னு நிறைய கொடுத்து பண்ணுவீங்க. அதே சமயத்துல அதே தான் உங்களை சார்ந்துதான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இங்க சொல்றாங்க. ஸோ குடும்பங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கும், நல்லா சந்தோஷமா தான் இருப்பீங்க. ஆனா ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில இருக்கும், சவால்கள் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ட்ரிபிள் சிக்ஸ். இது வந்து ஒரு பொதுவான கணிப்பு, இது கண்டிப்பா எல்லாருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க. சரி, ட்ரிபிள் சிக்ஸ் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஒரு சிக்னிஃபிகேட் மெசேஜ் இங்க இருக்காங்க. அதன் பிறகு டெரோ, அப்புறம் ஆரக்கிள். யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல, ஞாபகத்துல இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. பாப்போங்க. வாவ், உங்களுக்கு எடுத்தோடனே ஒரு மெசேஜ், ஏதோ உங்களை நோக்கி ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு, அல்லது நீங்க ஏதேனும் ஒரு செய்தி சொல்ல போறீங்க, சொல்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் சொ இருக்கு. ஆனா இது போற பாதையை, இது போற எனர்ஜி இல்லையா, அதோட சக்தியை பார்த்தா ரொம்ப மெதுவாக தான் உங்களை நோக்கி வரும். அவசரப்பட முடியாது, அவசரப்படாத அப்படிங்கிறதும், நீங்களும் இந்த மாதிரி போய் நம்ம போய் பேசுவோமே சொல்லுவோமே அப்படின்னு அவசரப்படலை, நீங்களும் யோசிக்கிறீங்க, சொல்லுவோமா வேண்டாமா, எப்போ சொல்லலாம், எப்போ போய் இதை கலந்து உரையாடலாம் அப்படிங்கிறத கூட நீங்க யோசிக்கலாம்.
ட்ரிபிள் சிக்ஸ் டெரோ என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ட்ரிபிள் சிக்ஸ் தேவதை எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ என்ன சொல்றாங்க? ட்ரிபிள் சிக்ஸ் தேவதை எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ செய்திகள் என்ன? ட்ரிபிள் சிக்ஸ் தேவதை எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க ஒன்று, இரண்டு, மூன்று, கடைசியாக ஷேடோல நம்ம ஒரு செய்தியை எடுக்கிறோம். அவங்கள நம்ம பிறகு பார்க்க போறோம். சரி, முதல் செய்தியை நம்ம பார்த்துருவோம். அவங்க என்ன சொல்றாங்க? அடேங்கப்பா, ஃபோர் ஆஃப் வான்ஸ். அப்ப ஏதோ ஒரு கல்யாண செய்தி. இந்த மெசேஜுக்கும் ஃபோர் ஆஃப் வான்ஸும் வைத்து பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நான் ரெண்டு விஷயங்கள்ல சுருக்கமா சொல்லிடுறேன். ஒண்ணு, உங்களுக்கு ஆஹ், கல்யாண அழைப்பிதழ் ஏதேனும் வரும். எங்க இந்த மாதிரி எங்க குடும்பத்துல ஒரு கல்யாணம் நடக்குது, நான் வந்து உன்னை அழைக்கிறேன் வா, ஒரு இன்விடேஷன் அந்த மாதிரி. ஆனா அங்க போன பிறகு உங்களுக்கு அங்க ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலாமா, ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கலாம், ஆஹ் நல்ல ஒரு கொண்டாட்டமாக இருக்கும், பார்க்காதவர்களை சந்திப்பீர்கள், ஆஹ் ரொம்ப நாளா நீங்க சந்திக்காதவர்களை கண்டிப்பாக சந்திப்பீர்கள். அந்த மாதிரியும் ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. அதே சமயத்துல வரன்கள் ஏதேனும் தேடிட்டு இருக்கீங்க, ஆஹ் கல்யாணத்துக்கு தயாராக ஆயிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல வரன், உங்களுக்கான ஒரு நல்ல ஆரோக்கியமான சந்தோஷமான செய்தியும் உங்களை நோக்கி வருது. ஏதேனும் கணவன் மனைவி நீங்கள் இருவரும் பிரிஞ்சு இருக்கிறீங்க, கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷமா பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னாலும் திடீர்னு உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ நான் வரப்போறேன், நான் வந்து நம்மளுடைய குடும்பத்தை பார்க்க போறேன் அப்படிங்கிறது ஒரு அமேசிங்கான ஒரு, எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி உங்களை நோக்கி வருது. முதல் செய்தியே ரொம்ப அமோகமான ஒரு வாசிப்பு. த டவர், டவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான் அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ், அதே தான் எதிர்பாராத ஒரு செய்தி உங்களை நோக்கி வரப்போகுது. அந்த அஹ், மின்னல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமை தான் வந்து ஹிட் பண்ணுது இல்லையா, ரைட்? The the thunder hits, மன்னிக்கணும், the lightning hits the time அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான் எதிர்பாராத நேரத்துல உங்களை நோக்கி ஒரு நல்ல செய்தி வரும். உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கும், நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, எனக்கு இப்படி ஒரு அழைப்புதல் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் எனக்கு அமைஞ்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வரன், என்னோட நல்லா ஒத்து போவாங்கன்னு நான் நம்புறேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அதே சமயத்துல அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லாம கூட வந்து நான் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து உங்க முன்னுக்கு நான் வந்துட்டேன், சர்ப்ரைஸ் விசிட் அப்படிங்கிறதையும் இந்த ஒன்று இரண்டு மூன்று செய்திகளும் இங்க சொல்றாங்க. கடைசியாக the six of swords, அதே தான். அப்ப ஏதேனும் அஹ், ஒரு ஒரு பயணம் கூட உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறது. அப்ப யாரேனும் கடல் தாண்டி இருக்கிறாங்க, நீங்க நீங்கள் ஏதாவது கடல் தாண்டி போகணும் அப்படிங்கும் பொழுது உங்களை நோக்கி ஒரு செய்தி வரலாம். அது ஒரு நல்ல பயணத்தை நோக்கி உங்களை கொண்டுட்டு போகுது. அந்த பயணத்துக்கு பிறகு அங்கிட்டு நீங்கள் அனைவரும் ஒன்று கூடுறீங்க. ஆமாங்க, ரொம்ப நாளா ஆச்சு நான் இவங்களை சந்திச்சு பேசி பழகி எனக்கு இப்போதான் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, எனக்கு இப்போதான் ஒரு இன்விடேஷன் அனுப்பியிருந்தாங்க, நான் அவங்கள வந்து இந்த பயணத்தின் மூலமாகத்தான் அவங்கள போய் நான் சந்திக்க போறேன். ஒரு யூனியன் தாங்க இது. இந்த செய்தி எப்படி இருக்குன்னா, there is a union. இந்த செய்தி மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு யூனியன், ஒரு சர்ப்ரைஸ், ஒரு பயணம். ஆ இதன் மூலமாக இது அனைத்தும் ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமைப்பு, ஒரு குதூகலம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. வாவ், நைன் ஆஃப் கப்ஸ். ம் படிக்கும் பொழுது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப கண்டிப்பாக இது உங்களை நோக்கி வரும் பொழுது இது உங்களுக்கே ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னுடைய ஒரு உதாரணம் சொல்றேன், சின்ன உதாரணம் தான். என் பெரியம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு, என் பெரியப்பாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆஹ் எனக்கு வந்து ஒரு கசின்ஸ் இருந்தாங்க, அவங்கெல்லாம் கடல் தாண்டி இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஒரு நல்ல செய்தி நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ஒரு அழைப்பிதழ் கொடுப்பாங்களா, ஆஹ் அந்த மாதிரி தான். ஸோ நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏதேனும் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு இங்க நல்லபடியாகவே அமையுது. எதிர்பாராத ஒரு செய்தி வர இருக்கு, பயணங்கள் இருக்கு, ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கடைசியில எப்பா இது கை கூடிருச்சு அப்படிங்கிறது மனசுக்கு மிகவும் நிறைவு. இது எல்லாமே ஒரு செய்தி மூலமாக கிடைக்கலாம், அல்லது யாராவது வந்து உங்ககிட்ட வந்து சொல்லலாம், ஒரு ஃபோன் கால் மூலியமாக சொல்லலாம். ஆஹ் அந்த மாதிரி பிரிந்து இருந்தவர்கள் கூட திடீர்னு ஒரு செய்தி மூலமாக நான் உன்னை சந்திக்கணும்னு விருப்பப்படுறேன், வரியா, let's meet. So இது வந்து கிட்டத்தட்ட ஒரு யூனியனா, இது வந்து ஒரு குதூகலம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மனசுக்கு இது ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு நிறைவு அப்படிங்கிறது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ட்ரிபிள் சிக்ஸ் நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன், குடும்பம், அன்பு, பாசம், வரவு, ஒற்றுமை, அந்த மாதிரியான ஒரு செய்தியே உங்களுக்கு நல்லபடியாகவே அமைஞ்சிருக்கு. அந்த தேவதை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆரக்கிளையும் நம்ம கேட்டுருவோம். ட்ரிபிள் சிக்ஸ் இந்த தேவதை நம்பரை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆரக்கிள் என்ன சொல்றாங்க? ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் மெசேஜ் என்ன? ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் மெசேஜ் இவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க? ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் மெசேஜ் இவர்களுக்கு என்ன செய்தி? ட்ரிபிள் சிக்ஸ். ஓகே, இவங்களை நம்ம எடுக்கிறோம், பாப்போம் அவங்க என்ன சொல்றாங்க. Triple six act as if. Ah act as இஃப்னு சொல்லும் பொழுது நம்ம இது எப்படி இருக்க போகுதுன்னா, இது உங்களுக்கு நல்லபடியாக அமையும் பொழுது கூட இது வந்து உங்களுக்கு நம்ம ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்போம். ஆனா நம்ம மனசுக்குள்ள அந்த சந்தோஷம், அதுதான் அந்த நிறைவு. மனசுக்குள்ள ஒரு நிறைவு இருக்கும், ஆனா பெருசா வெளிப்படுத்திக்க மாட்டீங்க, வெளியே காட்டிக்க மாட்டீங்க.
அப்படியே மேலோட்டமாக நடிச்சிட்டு வருவீங்க. ஆனால் மனசுக்குள்ள ரொம்ப நிறைவாகவே இருக்கும். இப்பொழுது நீங்க ஏதோ பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தான் ஏதோ இருக்கும். என்ன பேச மாட்டேங்கிறாங்க, கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா அங்க போய் நீங்க சேர்ந்த பிறகு நீங்க உங்களையே மறந்துட்டு ரொம்ப குதூகலத்துல இருப்பீங்க. ஏன் அதை நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கமீலியன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கமீலியன் வந்து ஓரமா தனியா இருக்கும் பொழுது அது அப்படியே ப்ரௌனா இருக்கும், அப்படியே டல்லா இருக்கும். ஆனா அதோட பிடித்த இடத்துல போய் அது சேரும் பொழுது இந்த மாதிரி கலர்ஃபுல்லா அது மாறிடும். அதே தான். அண்ட் நீங்கள் நம்ம ஃபோர்டீன் பார்க்குறோம் இல்லையா, ஃபோர்டீன் அப்படிங்கிறது ஃபைவ், அண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது நியூட்ரலான ஒரு நம்பர் இல்லையா. பத்து பத்து அப்படின்னு மன்னிக்கணும், பத்து அப்படின்னு சொல்லும்பொழுது அஞ்சு அஞ்சு. அப்போ இதுவும் இங்கே கை கூடுது. அண்ட் அஞ்சுன்னு சொல்லும் பொழுது கிரியேட்டிவ், கலர்ஃபுல், ஆ அந்த மாதிரியும் இங்கே சொல்லப்படுது. இப்போ கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் இந்த செய்தி வந்த பிறகோ அல்லது ஏதோ உங்களை நோக்கி வந்த ஒரு நல்ல ஒரு செய்தி உங்ககிட்ட யாராவது வந்து ஒருத்த விஷயம் சொல்லும் பொழுது மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஒரு குதூகலத்தை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். ட்ரிபிள் சிக்ஸ் இதுதான் உங்களுடைய வாசிப்பு. இது ஒரு பொதுவான செய்திங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.